ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப நம்ம வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். என்ன பிளாக்லன்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சேடாகவும் அப்படின்னும் நான் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரியும் யாஷிகாவுக்கு ரொம்ப சேடாகவும் இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு பொண்ணு அப்படியே ரொம்ப சுருண்டு போயிட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. அது என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ள போகும்போது சொல்றேங்க. வீடியோக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரைடே vlog தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரைடே vlog மட்டும் இல்லைங்க, இது வந்து நம்ம நரசிம்மருக்கான அந்த எப்பவுமே நான் இதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நரசிம்மர் கோயிலுக்கு வந்து நாங்கள் போவோம். அங்கே போயிட்டு 32 டைம்ஸ் வந்து நாங்கள் அங்கே சுற்றிட்டு வருவோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ரொம்ப நாளாக நடக்காத ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு நடந்துச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவுமே நான் ஒரு vlogல போட்டிருக்கேன், நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நான் வந்து 3 டைம் வந்து அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்களால் போகவே முடியலங்க. அந்த புரட்டாசி மாசத்துலேருந்து எங்களால் அந்த கோயிலுக்கு வந்து போகவே முடியல. புரட்டாசி மாதம் வந்து 3வது வாரம் வந்து அவருக்கு வந்து மாசம் மாசம் வந்து சுவாதி நட்சத்திரத்துல வந்து அவர் வந்து அவருடைய நட்சத்திரம்ன்றதுனால அன்னைக்கு ரொம்ப விசேஷமா லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலெல்லாம் வந்து அவருக்கு சிறப்பான பூஜைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி அந்த நாள் வந்து நாங்க போயிட்டு வழிபடுவோம். அந்த கோயில்ல நிறைய கூட்டம் வருவாங்க அந்த கோயில்ல. இந்த புரட்டாசி மாசம் 3வது வாரம் தளிகை போட்டிருந்தோம் இல்லையா, அப்பத்துல இருந்து எங்களால போகவே முடியல. அந்த மாதிரி வந்து இப்போவும் போகலான்னு பார்த்தோம்னா நம்மளால, எனக்குமே உடம்பு கொஞ்சம் இதுவா இருந்துச்சு, நான் வந்து போகல. ஆனா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, பெருமாள் கோயில், அங்கேயும் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காங்க. ஆனா வந்து அங்கேயும் பண்ணுவாங்கன்ற விஷயம் எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சுது. அதுதான் நாங்க வந்து அன்னைக்கு வந்து அங்க போயிருந்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா மழை வந்துருந்துச்சு அன்னைக்கு சாயந்தரமா நம்ம போயிருந்தப்போ. அந்த மழை பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு உள்ளெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு உட்காந்துட்டு வெளியில அங்கேயுமே வந்து நாங்கள் 32 டைம்ஸ் வந்து சுற்றிட்டு தான் வந்தோங்க. சுத்தும் போது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லலாம், லக்ஷ்மி நரசிம்மர் பற்றி போற்றிகள் அந்த மாதிரி சொல்லலாம். அப்படி எதுவுமே தெரியலன்னாலும் நரசிம்மரே லக்ஷ்மி நரசிம்மா போற்றி, லக்ஷ்மி நரசிம்மா போற்றி, இது மட்டும் சொல்லி சொல்லி மட்டும் நம்ம வந்து நம்ம சுற்றி வரலாங்க. நம்மளுக்கு கவுண்ட் மிஸ் ஆகும் அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து அந்த ரோஜா இதழ்கள் ஏதாவது பூ வச்சுட்டு அந்த பூவோட இதழ்கள் கூட ஒரு ஒரு கவுண்டு சுற்றி வரும்போதெல்லாம் அங்கே வச்சுட்டு வருவேன். எங்கே பெரிய கோயில் போயிருந்தாலுமே அந்த மாதிரி தான் செய்வோம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்தோம்னு சொல்லி வெள்ளிக்கிழமைன்றதுனால வியாழக்கிழமை புதன்கிழமையிலேருந்தே வந்து நான் வீடெல்லாம் தொடச்சி பூஜை சாமான்லாம் கழுவி வச்சுட்டு நம்ம பூஜையும் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுருந்தோங்க. நைவேத்தியமாக வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு கற்பூர தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி ரொம்ப சந்தோஷமா அந்த நாள் வந்து ரொம்ப நல்லபடியாகவே போச்சு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 7 o'clock வந்து நான் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கத்துலேயே கோயிலுன்றதுனால அங்கே போயிட்டு அங்கே சுற்றிட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் தான், நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை சுற்றிட்டு ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சு 1/2 an ஹவருக்குள்ளேயே வந்து சுற்றிட்டு வந்துட்டேன். ஆனால் வரும்போது வந்து கோயில் சுற்றிட்டு உட்காரும்போது மழை வர ஆரம்பிச்சது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு இருந்து நாங்கள் வெளியில வரும்போது நல்லா மழை பிடிச்சது. சரின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து மழையில் நனையாம தான் வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து யாஷிகாவும் டியூஷன் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு நாள் முன்னாடி தான் போயிருந்தா ஸ்கூலுக்கு. அங்கே வந்து இந்த மாதிரி பையனுக்கு இந்த மாதிரி அம்மா வந்திருக்கு, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தா. இவளுக்கும் வந்து கன்னத்துல வந்து லைட்டா வீக்கமா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னவா இருக்கும்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்டு. அதனால நான் முதல்ல ஃபோன் பண்ணி எங்க மாமியாருக்கு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டா வீடியோ கால் பண்ணி பார்த்தோம். எதுவுமே அப்போ வீக்கம் இல்லை, அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, வீக்கம் எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம். ஆனா அவ வந்து ஆனா ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு அவளுக்கு. நான் நல்லா தொட்டு பார்த்தா இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் ஒரு சைடு மட்டும் லெஃப்ட் சைடு தான் முதல்ல வந்துருந்துச்சு தொட்டு பார்த்தா. சரின்னு சொல்லி விட்டுட்டோம். மறுநாள் காலையில பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் புயலும் ஸ்டார்ட் ஆகுது. இவளுக்குமே வந்து அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. காலையில ஒரே ஃபீவரு, அந்த வீக்கமும் வந்து கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க ஃபோன் பண்ணி நான் வந்து சொன்னேன் இந்த மாதிரின்னு சொல்லவும் அப்போ அதுதான் இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னையோட வந்து 4th டே ஆகுது. இன்னைக்கு நான் வீடியோ போடுற அன்னைக்கு வந்து 4th டே ஆகுது. அதனால தான் என்னால் வந்து அன்னைக்கே இந்த வீடியோ போடவும் முடியல. ஃப்ரைடே வீடியோ எடுத்தேன், மறுநாள் என்னால் போட முடியல. அதே மாதிரி நிறைய சண்டே வீடியோஸும் வந்து வச்சுருக்கேன். சண்டே வீடியோஸும் வந்து ரெடி பண்ணி அதுதான் ஃபஸ்ட்டு போடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி நடக்கவும் சரி இது போட்டு நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். எல்லாமே நான் வந்து இந்த பூஜையில் எல்லாமே இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்னு நான் சொல்கிறது இல்லாமல், எனக்கு பசங்க 2 பேர், அவன் 10th வரைக்கும் படிக்கிறான் அஸ்வின், அவனுக்கும் இந்த மாதிரி வந்ததில்லை. இவளுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், 8 இயர்ஸ் ஆகுது. எனக்குமே என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து இன்னைக்கு 4வது நாள் தான். இவளுக்கு வந்து வீட்டில் சொல்கிறாங்க ஃபுல்லாக அது கம்ப்ளீட்டாக கம்மியானதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 5வது நாள் 3வது நாள் அந்த மாதிரி கவுண்ட் வச்சு 9வது நாள் 7வது நாள் அந்த மாதிரி தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது செய்யறதுன்றது ரொம்பவே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் என்னை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக கொஞ்சம் கமெண்ட்ல வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அவளுக்கு வந்து சீக்கிரமா சரியாகணுன்றதும் வந்து நீங்க எல்லாரும் கண்டிப்பா எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போவே இந்த வீடியோ போடுறேன். நீங்க எல்லாருமே உங்களோட வேண்டுதலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து யாஷிகாவுக்கு சீக்கிரமாவே சரியாயிடும்ன்ட்டு நான் வந்து ரொம்பவே ஈகரா எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. இதுதான் வந்து நான் சொன்ன பெருமாள் கோயிலுங்க. பாருங்க, நாங்க போகும்போது வந்து மழையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காலையில மறுநாள் காலையில வந்து காலையில புயல் அன்னைக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நாள் இல்லை நான் மழை வந்தது இல்லையா, அப்போ எடுத்தது தான். நான் காலைல 7 மணிக்கு எடுத்திருந்தேன். நல்ல மழை, சுத்தி தண்ணி நின்றுட்டு இருந்தது. அன்னைக்கு தான் வந்து இவளுக்குமே உடம்பு சரியில்லாம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுதான் வந்து நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன். இதனால இந்த மாதிரி வந்து இந்த சீசன்ல வந்து இந்த வருமான்றது எல்லாருமே வந்து ஒரு கேள்விக்குறியாவே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து வெயில் காலத்துலதான் இந்த நோயெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இந்த அம்மன்லாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சீசன் சீசன் எல்லாமே மாறுதுன்றது இப்போ அதே மாதிரி எங்களுக்கும் இந்த மாதிரி வந்திருக்குன்னும் போது நம்மளுடைய இயற்கை சூழ்நிலை பத்தி வந்து நம்ம என்ன என்ன சொல்றதுன்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாதாங்க இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து குழந்தைங்க எல்லாம் வச்சிட்டு இருக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ராவே எஃபெக்ட் எடுத்து ரொம்ப சேஃப்டியாவே வச்சுக்கோங்க பசங்களை. வெளியில இவ பாத்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு நாள் தான் போயிருந்தா.
யாஷிகா என்ன பண்றா பாருங்களேன். அவருக்கு ரொம்ப போர் அடிக்குதா, அதனால என்ன பண்றா பாருங்களேன்.
நீங்க என்ன ரொம்ப அதிகமா புகழ்றீங்க.
காட்டு, எப்படி இருக்கு காட்டு.
ரொம்ப நன்றிங்க.
சரி, பேக் பேக்
ஆஹா, யாரோ என் காரை எடுக்கிறாங்க போல இருக்கு. நம்மளுக்கும் ஆபீஸுக்கும் போயிட்டு வந்து சமையல் வேலையும் பார்க்க முடியும் சொல்லுங்க.
இப்படி எல்லாம் பேசி சமாளிக்கலாம்னு முயற்சி பண்ணாதீங்க ஹாரி.
சரி, அதெல்லாம் விடுங்க. சந்தோஷி, நீங்க சொல்லுங்க, கீட்டுவோட சமையல்ல உங்களுக்கு எது பிடிக்கும்?
ம்.
ఇంకోటి రాయాలా?
எனக்கு எல்லாமே ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கு உங்கள் ஹெல்த்? எப்படி இருக்கு?
கொஞ்சம் வஸ்தா தான் போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கா?
இப்போ வந்து போரிங்காக இருக்க டைமில் ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுது, அதுதான் பண்ணியிருக்கேன்.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ வந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு.
வலிக்குதா?
இல்லை.
ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய்.
அவளுக்கு வந்து இப்போ 4வது நாள் சொல்லியிருந்தேன் இல்லையா, வந்து 2 பக்கமே வந்திருக்கு. அந்த ஸ்டார்டிங் வந்தது வந்து வலி இல்லையா, இப்போ இந்த பக்கம் வந்தது தான் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால தான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா யாஷிகாவுக்கு கண்டிப்பா ப்ரே பண்ணுங்க. உங்க வேண்டுதல்கள் கண்டிப்பா அவளை சரியாக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையா இருந்து பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்த vlogல பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங் yashika vlogs. இதில் வந்து I love you மம்மின்னு எழுதியிருந்தா.